Bulk ஆன தொகையுடன் பிக்பாஸில் இருந்து எலிமினேட் ஆன சரவண விக்ரம், அவர் வாங்கிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? பிக்பாஸ் நிகழ்ச்சியில் தன்னை தானே டைட்டில் வின்னர் என புகழ்ந்து கொண்டிருந்த சரவண விக்ரமின் சம்பள விவரம் பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சியின் 7வது சீசன் தற்போது இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ளது. 80 நாட்களை கடந்து ஒளிபரப்பாகி வரும் இந்நிகழ்ச்சியில் தற்போது 11 போட்டியாளர்கள் எஞ்சியுள்ளனர். இவர்களை மகிழ்விக்கும் வகையில் கடந்த வாரம் முழுக்க அவர்களது குடும்பத்தினர் பிக்பாஸ் வீட்டுக்குள் விருந்தினர்களாக சென்று போட்டியாளர்களை மகிழ்வித்தனர். இதனால் பிக்பாஸ் வீடே பாசமழையில் நனைந்தது என்றே சொல்லலாம். பிக்பாஸ் வீட்டுக்குள் சென்ற உறவினர்கள் போட்டியாளர்களுக்கு சில ஹிண்ட்டுகளையும் கொடுத்தனர். அப்படி சரவண விக்ரமுக்கு அவரது பெற்றோர் மற்றும் தங்கை கொடுத்த முக்கியமான அட்வைஸ் என்னவென்றால், மாயா மற்றும் பூர்ணிமாவுடன் சேர வேண்டாம் என்பதுதான். அவர்கள் இருவரும் உன்னை மட்டம் தட்டும் வகையில் புறம் பேசி வருவதாக கூறினார். இதனால் அவர்கள் இருவருடனும் பேசுவதை நிறுத்திக் கொண்டார் விக்ரம். அவரின் இந்த நடவடிக்கை ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தாலும் அது சற்று காலதாமதமாக வந்துள்ளது என்றே சொல்ல வேண்டும். இதனால் இந்த வார எவிக்ஷனில் சிக்கியிருந்த சரவண விக்ரமை ரசிகர்களால் காப்பாற்ற முடியவில்லை. அவர் இந்த வாரம் நாமினேஷனில் உள்ள விசித்ரா மற்றும் ரவீனாவை விட கம்மியான வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்ததால் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து இந்த வாரம் எலிமினேட் ஆகியிருக்கிறார். தன்னைத்தானே டைட்டில் வின்னர் என சொல்லிக்கொண்டு சுற்றி வந்ததால் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்ட சரவண விக்ரம் தற்போது எலிமினேட் ஆகியுள்ள நிலையில் அவரின் சம்பள விவரமும் வெளியாகி உள்ளது. அதன்படி ஒரு எபிசோடுக்கு ரூபாய் 18,000 வரை அவருக்கு சம்பளம் வழங்கப்பட்டு உள்ளது. இதன் மூலம் சரவண விக்ரம் மொத்தம் இருந்த 84 நாட்களுக்கு அவருக்கு சுமார் ரூபாய் 15 லட்சத்துக்கு மேல் சம்பளம் வழங்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. சோ மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் சினிமா கிசுகிசு பற்றி தெரிந்து கொள்ள உங்கள் Thagaval Mattum யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.